வணக்கம். ஜோதிடத்தில் இந்த 10ஆம் இடத்தை சுற்றியுள்ள கிரகங்கள், அதாவது லக்கணத்திலிருந்து 10ஆம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம்னு பேர். இந்த பிரிவில் என்ன தொழில் செய்கிறோமோ, வேலையில் இருந்தாங்கன்னா வேலையிலேயே போடக்கூடிய எஃபெக்ட் என்ன டைப் ஆஃப் வேலை, அதுதான் வந்து இந்த 10ஆம் பாவம். இதை சுற்றியுள்ள பாவங்கள் பார்த்தீங்கன்னா 10க்கு 12ஆம் பாவம் விரய பாவமான 9ஆம் பாவம் தர்ம பாவம், 10க்கு 2ஆம் இடம் அதாவது லக்கணத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானம், தர்மம் கர்மம் லாபம். இப்போது இதில் அதிகப்படியான 10ஆம் இடத்தில் கோள்கள் இருக்குது அப்படின்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில்கள் இருக்குது. இப்போ யாருமே ஒரே தொழில் செய்ய மாட்டாங்க. வாழ்நாள் முழுக்க நீங்கள் பார்க்கணும், ஒரு 80 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2-3 தொழில்கள் செய்தவர்களாக தான் எல்லாருமே இருப்பார்கள். அதே மாதிரி இதில் சுபக்கோள்கள் இருந்தாலும் சரி, பாவக்கோள்கள் இருந்தாலும் சரி, தொழில் வேலை ஏதோ ஒன்று இருக்கும். அதிகப்படியான பாவகிரகங்கள் சூழ்ந்திருக்கு 10லேயோ அல்லது 9ஆம் இடம் 11ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா வெளியில் சொல்ல முடியாத நீச்ச தொழில், சமுதாயத்தினால் ஏற்றுக்கொள்ள முடியாத தொழில்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுபக்கோள்களான குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் இந்த மாதிரி கிரகங்கள்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னா கௌரவமான தொழில், வெளியில் சொல்லும்படியான கௌரவமான தொழிலாக இருக்கும். அதே மாதிரி இதில் 9ஆம் இடத்துல அதிக கோள் இருக்குன்னா தர்ம காரியத்துக்கு விரய பாவம் அல்லவா, அப்போ தர்ம காரியங்களுக்கு அதிகமாக செலவு பண்ணுவாங்க, சுப விரயங்கள் தான். அதே 2ஆம் இடமான இந்த 10க்கு 2ஆம் லாபஸ்தான் அதிக லாபங்கள் வரும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டா ஃபாலோ பண்ணுங்க.